இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இன்றைய நாளில் மார்க்கு நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியில் ஆண்டவர் இயேசு முடக்குவாதமுற்ற மனிதரை குணப்படுத்துகிற நிகழ்வை நாம் வாசிக்கிறோம். முடக்குவாதமுற்ற மனிதரை அவருடைய நம்பிக்கையினால் மட்டுமல்ல, அவரை தூக்கி கொண்டு வருகிற 4 பேருடைய நம்பிக்கையை குறித்தும் பேசப்படுகிறது. மார்க்கு நற்செய்தியில் பார்க்கிற இந்த நிகழ்வில ஆண்டவர் இயேசு 3 விதமான சிந்தனைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முதலாவதாக நம்பிக்கையில் துளிர் விடுகின்ற நலமான வாழ்வு. இரண்டாவதாக மன்னிப்பினால் உருவாகின்ற மகத்துவம். மூன்றாவதாக தெய்வீக அதிகாரத்தினுடைய தெளிவான பார்வை. எப்படி இதை புரிந்து கொள்வது? முதலாவதாக நம்பிக்கையில் மலர்ந்த நலமான வாழ்வு என்பது முடக்குவாதம் முற்ற மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே எழுந்து நடக்க முடியாத நலமற்றவனாக, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாதவராக இருந்தார். ஆனால் அவருடைய மனதிலே நம்பிக்கை இருந்தது. இதை பார்த்த அந்த குழுமத்தில் இருந்த அவரோடு பயணிக்கின்ற ஒரு 4 பேர் என்ன செய்கிறார்கள்? அவரை இயேசுவினுடைய முன்னால் கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கிறார்கள். கூட்டம் அதிகமாக இருப்பதனாலும் அங்கிருக்கின்ற அத்துணை பேருடைய கூட்ட நெரிசலினாலும் இயேசுவுக்கு முன்னால் அவரை கொண்டு வர அவர்கள் உதவி செய்கிறார்கள். எனவே இவர்களுடைய நம்பிக்கையை பார்த்து இயேசு நலமான வாழ்வை அந்த முடக்குவாதமுற்ற மனிதருக்கு கொடுப்பதை முதலாவதாக பார்க்கிறோம். எனவேதான் அவர்களுடைய நம்பிக்கையை கண்டு அவர் நலம் அளிப்பவராக, JesusChrist நலம் கொடுப்பவராக நற்செய்தியில் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக பாருங்களேன், இந்த முடக்குவாதமுற்ற மனிதனை சுகப்படுத்துவது அல்லது நலமாக்குவது என்பது பாவத்தினுடைய பின்னணியில் இருக்கிற ஒரு செயலாக அல்லது யூத பாரம்பரியத்திலே சிந்திப்பது போல பாவம் என்பது நோயின் தன்மையிலே கொடுக்கப்படுகிறது என்பதை உணரச் செய்கிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு அவருக்கு முடக்குவாதமுற்ற நிலையிலிருந்து விடுதலை வாழ்வை நலத்தை கொடுப்பதோடு அல்லாமல் அவருக்கு மன்னிப்பும் கொடுக்கின்றார். எனவேதான் இவர் எப்படி இவருடைய பாவங்களை மன்னிக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழுகிற பொழுது, கடவுளுடைய திருமகனாக இருக்கிற ஆண்டவர் JesusChrist பாவங்களை மன்னிக்கக்கூடிய முழுமையான அதிகாரத்தை பெற்றிருக்கிறார் என்பதைத்தான் இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டினுடைய பின்னணியில எல்லா பாவங்களையும் கடவுள் ஒருவரே மன்னிப்பார் என்ற சிந்தனை இருந்தது. ஆனால் அந்த சிந்தனையினுடைய தெளிவினை இன்று ஆண்டவராகிய JesusChrist தந்தையாம் கடவுளுடைய திருமகனாகிய நான் இந்த பாவங்களை மன்னிப்பதற்காக உங்களிடத்தில் வந்திருக்கிறேன் என்ற அந்த மகத்துவ செய்தியை அனைவருக்குமாக பறைசாற்றுகிறார். மூன்றாவதாக வருகிற பொழுது அன்றாடம் இருந்த அதிகாரத்தை அகற்றிவிட்டு ஆன்மீக அதிகாரத்தை, தெய்வீக அதிகாரத்தை ஆண்டவர் இயேசு கொடுப்பவராக இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். எப்படி இதை புரிந்து கொள்வது? முடக்குவாதமுற்ற மனிதருக்கு மட்டும்தான் முடக்குவாதமா? இல்லை அன்புக்குரியவர்களே, அங்கிருந்த பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் அத்துணை பேருக்குமே முடக்குவாதம் என்பது அவருடைய மனதில் இருந்தது, அவர்களின் எண்ணத்தில் இருந்தது, அவர்களுடைய சிந்தனையில் இருந்தது, அவர்களின் அதிகாரத்தில் இருந்தது. இந்த முடக்குவாதம் என்பது மற்றவர்களை அடக்கி ஆள்வதிலும் மற்றவர்களை பல்வேறு விதங்களில் அடிமைப்படுத்துவதுமாக இருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த தெய்வீக அதிகாரம் என்பது மற்றவர்களை வாழ வைத்த, மற்றவருக்கு வாழ்வு கொடுக்கிற, மற்றவர்களை வாழ்வை நோக்கி வழி நடத்தி சொல்லுகிற ஒன்றாக இருந்ததால் அந்த அன்றாட அதிகாரத்தில் யாரெல்லாம் நம்பிக்கையோடு வந்தார்களோ அத்துணை பேருக்குமான நல்வழி காட்டுகிற கலங்கரை தீபமாக ஆண்டவர் இயேசு இருந்தார். இதைத்தான் இன்றைய நற்செய்தியில நாம் இப்படியாக பார்க்கிறோம். இரண்டு விதமான புரிதல்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒன்று, ஆண்டவர் இயேசுவிடத்திலே கொண்டு வரப்படுதல். இன்னொன்று, ஆண்டவர் இயேசுவை அடுத்தவரிடத்தில் கொண்டு வருதல். இந்த இரண்டிற்குமே அடிப்படை நம்பிக்கைதான். இந்த நம்பிக்கையில் யாரெல்லாம் நிலைத்து நிற்கிறோமோ அவர்கள் நிச்சயமாய் நலமான வாழ்வை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள், ஆண்டவருடைய தெய்வீக உடனிருப்பை என்றும் பெற்று மகிழ்கிறார்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.